இந்த காலை நேரத்திலே கூடி வந்த தேவ பிள்ளைகள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை முதலாவது வாழ்த்துகிறோம். இந்த வகுப்பின் நோக்கம் என்னவென்றால், ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். ஏனென்றால் நீங்கள் அநேகர் போதிப்பதற்கு ஆர்வமாக இருக்கிறீர்கள். நல்ல காரியம், நல்ல வேலை. ஆனால் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். எப்பொழுது? அவருடைய அதிகாரத்தை மட்டும் போதித்தார். இப்படிப்பட்ட உண்மையுள்ள மனிதர்களை தேவன் தேடுகிறார். இதுதான் இந்த வகுப்பினுடைய நோக்கம். இதற்காக தான் இந்த வகுப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பயிற்சி உங்களுக்கு அளிப்பதிலே நான் சந்தோஷமாக இருக்கிறேன். அதற்கு முன்னதாக இந்த பாடங்களை போதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அநேக பாடங்கள் இருக்கிறது. ஒரு சில தலைப்புகளின் கீழாக போதித்துவிட்டு பிறகு இதை நாம் உங்களுக்கு கொடுப்பதற்கு, பயிற்சி அளிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். அப்போ முதலாவது நாம் இதை ஒப்புவிக்கிற பொழுது இந்த மாடல் ஆரம்பத்திலிருந்து நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இது தானாக செய்வதா இல்லை ஒப்புவிக்கப்பட்டு செய்வதா? ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு ரெண்டுல அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷங்களிடத்தில் ஒப்புவி. இப்போ உண்மையுள்ள மனுஷங்களை தான் தேவன் தொடர்ந்து தேடுறார். உண்மைன்னா என்ன? பொதுவா அநேக மக்கள் பொய் பேசாமல் இருப்பதுதான் உண்மை. திருடு, கொலை, விபசாரம் இது மட்டும்தான் உண்மை அப்படின்னு நம்ம பெரும்பாலான மக்கள் நினைக்கிறோம். ஆனா வேதாகம உண்மை எது? அதுவும் இருக்கலாம், அது மட்டுமே இல்லை கண்டிப்பா. இப்ப அப்போஸ்தலனாகிய பவுல தேவன் தேர்ந்தெடுத்தாரு. இயேசு கிறிஸ்து அவரை இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தியிருக்காரு. ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல ஊழியத்தில் ஏற்படுத்துவதில் இயேசுனுடைய மாதிரி என்ன? அப்போஸ்தலனாகிய பவுலாகி பவுல எந்த தகுதியின் அடிப்படையில் இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினார்? நாம் வாசி கேட்போம். என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவருக்கு நன்றி செலுத்துறார், தோத்திரம் சொல்றார். எது உண்மை? கிறிஸ்தவங்களை அவர் துன்பப்படுத்தினாரு, சபையை பாழாக்கிட்டு இருந்தாரு, அநேக ஸ்திரீகளையும் புருஷர்களையும் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் இழுத்து சிறைச்சாலையில் போட்டுக்கிட்டு இருந்தாரு. ஸ்தேவான் கல்லறிவதற்கு அவர் காரணமாக இருந்தாரு. உண்மையா இருந்தாரா? ஆமான்னு சொல்றார். எப்படி உண்மை? அதுதான் நம்முடைய பாடம். அப்போ இந்த கொலை செய்யறதுக்கு சம்மதிக்கிறது, அநேகரை சிறைச்சாலையில் இழுத்து கொண்டு போடுவது, சபையை பாழாக்குவது, இது அவருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காக செய்தாரா, இல்ல அதை தேவனுக்காக செய்தாரா? பாருங்க, இதுதான் தேவன் பார்க்கிறார். இயேசு அதுக்கு தான் அந்த வேலையை செய்கிறார். பாருங்க, அப்படியானா உண்மை, நம்ம உண்மையா இருக்கோம், உண்மை உள்ளவங்க அப்படிங்கிறத எதன் மூலம் நாம் நிரூபித்து காட்ட முடியும்? பொதுவா சபை கூட்டத்துக்கு வந்துட்டா, வசனங்கள் வாசிக்க தெரிந்தா, கர்த்தருடைய பந்தி நடத்தினா, கர்த்தருடைய காணிக்கை அதிகமாக கொடுத்துட்டா அவங்க தான் ஒரு பொறுப்பாளியை, உண்மையான மனுஷங்கன்னு நினைக்கிறோம். பொதுவாக அது மனிதனுடைய பார்வை, தோற்றத்தின்படியான ஒரு பார்வை. அது நல்ல செயல்கள் தான், இருக்கட்டும், நல்லது. ஆனா அது மட்டுமே உண்மையா இருக்கா? அப்ப உண்மையா இருப்பதுன்னா என்ன? யோவான் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், சுயமாய் பேசுகிறவன் சுய மகிமையை தேடுகிறான். முதல்ல கண்டுபிடிச்சிருங்க, வசனத்திற்கு சொந்த விளக்கமோ சொந்த கருத்துக்களையோ கட்டுக்கதைகளையோ தன் சொந்த சாட்சிகளையோ சொல்லும்போது என்னை நானே பிரபலப்படுத்துவதற்காகவும் மகிமையா பேசுவதற்காகவும் நான் தேடிட்டு இருக்கேன். தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவனோ உண்மையுள்ளவனா இருக்கிறான், அவன்கிட்ட அநீதி கிடையாது. அப்ப அனுப்பினவர் என்ன செய்வாரு? அவர் என்ன சொன்னாரோ அதுதான் பேசுவார். இயேசு இந்த உலகத்தில் வந்த பொழுது சுயமாய் ஒன்று செய்யாமல், நம்ம இது மாதிரி நம்ம வாழ்ந்திருக்கோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்லணும். அநேக காரியங்களை நம்ம சொந்த வார்த்தை பேசுறோம். ஆனா இயேசு சுயமாய் ஒன்றும் செய்யலை. அப்படியானா உண்மையுள்ளவன் அப்படிங்கிறத எப்படி நிரூபிச்சு காட்ட முடியும்? அவர் என்ன சொல்லுகிறாரோ அதையே பேசுவது, அதையே செய்வது. இது அநீதி அவன்கிட்ட இல்லை.
மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவராக இருந்தார். அதனுடைய அர்த்தமாவது அவருடைய வீட்டில் அவர் என்ன சொன்னாரோ எச்சரிக்கையா இருந்து ஜாக்கிரதையா செய்தார். இயேசு அவருடைய எபிரேயர் மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், மேற்பட்டவரான குமாரனாக பிதா என்ன சொன்னாரோ அதையே அவர் செய்தார். இங்கதான் நம்ம ஒப்புவிப்பதற்கான உண்மையுள்ள மனுஷங்களை தேவன் தேடுறார். நான் முன்னமே சொன்னது போல வருகைக்காக அல்ல, அது மட்டும் அல்ல, காணிக்கை அதிகமாக கொடுப்பதற்காக அல்ல, கர்த்தருடைய பந்தி நடத்துறாங்க, ஜெபம் பண்றாங்க, பாடல் பாடுறாங்க, அதுக்காக அல்ல. இதெல்லாம் யாருக்காக செய்றாங்க, என்ன நோக்கத்தின் அடிப்படை வச்சுறாங்க? ஒரு பிரசங்கம் பண்ணும் பொழுது யாரை நோக்கி அந்த பிரசங்கம் இருக்கிறது? தேவனை சார்ந்திருக்கிறதா அல்லது என்னை மகிமைப்படுத்துகிற பிரசங்கமாக இருக்கிறதா என்பதை தேவன் கவனிக்கிறார். அப்ப இந்த மாதிரி தான் பவுலை கவனிச்சார், மோசேயை கவனிச்சார், தாவீதை கவனிச்சார். பாருங்க, இந்த கவனித்தல் நம்மிடத்திலும் இருக்கிறதா? நாம் இந்த அடிப்படையில மக்களை கவனிக்கிறோமா? ஊழியம் என்று வருகிற பொழுது பாருங்க, ஒரு பொறுப்பாளர்களா நீங்க இருக்கலாம், ஆனா அது ஊழியம் கிடையாது, ஒரு வகையாய் சார்ந்தது. தேவனுக்காக ஊழியம் என்பது பாவத்திலிருந்து மனிதர்களை பிரித்தெடுப்பதற்கான அநேகரால் பகைக்கப்படுகிற வேலை. நிச்சயமா நிச்சயமா எல்லாராலும் பகைக்கப்படுவோம், சந்தேகமே இல்லை. ஏன் பகைக்கப்படுவோம்? சொந்த வீட்லையும் பகைச்சிருவாங்க. ஏன்னா நீங்க தேவனுடைய வார்த்தையை மட்டும் பேசுனீங்கன்னா மனிதங்களோட யாரோடையும் நீங்க ஒத்து போக மாட்டீங்க. ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் நாலு ஐந்துல உலகம் உலகத்துக்குரியகளை பேசும், ஆனா தேவனுடைய பிள்ளைகளோ தேவனுக்குரியவைகளை மட்டும்தான் பேசுவாங்க, சத்தியத்தை பேசுவாங்க. இப்ப எத்தனை பேருக்கு அது பிடிக்குது? அவங்களும் நம்மை போன்று இருப்பாங்கன்னா பிடிக்கும், அவங்களே வளராத பட்சத்துல அதுவும் பிடிக்காது. இயேசு இந்த பூமியில பிதாவுக்காக வேலை செய்த போது தனக்கு மகிமையை தேடினாரா? யோவான் எட்டு ஐம்பது, நான் எனக்கு மகிமையை தேடுகிறது இல்லை. அப்ப யார் தேடுறது? அதை தேடி நியாயம் தீர்க்கிறவர் ஒருவர் இருக்கிறார். இந்த உலகத்திலே நமக்கு நாம மகிமை தேடி நாம புகழ்ச்சி விரும்பிக்கிட்டு இருந்து மனிதங்க என்னை பாராட்டணும் புகழணும் நான் நினைச்சேன்னா நான் தேவனுக்காக எப்படி செய்வேன்? நான் எப்படி உண்மையா இருப்பேன்? நான் செய்யற வேலையை அவருடைய வேலை, என் வேலை கிடையாது. அப்ப அவருடைய வேலையை அவர் சொன்ன பிரகாரம் செய்யறதுக்கு எனக்கு என்ன செய்து பாருங்க. அப்ப எனக்கு ஒரு கௌரவமும் மகிமையும் தேடுறபடினால, பகைக்கப்பட விரும்பாதனால மனிதனுக்கு ஆதரவாக மனிதனை பிரியப்படுத்த நான் பேச முயற்சி படுகிறேன். நான் உண்மையற்றவன், அது என்னுடைய பணி கிடையாது. என்னுடைய வேலையில நான் என்ன வேணா செஞ்சுக்கலாம், ஆனா தேவனுடைய வேலையில அவர் என்ன சொல்றாரோ அதுதான் செய்யணும். இதை மனிதர்கள் பிரித்து பார்க்க தெரியவில்லை.
பிரித்து பார்க்கும் பொழுதுதான் நமக்கு வித்தியாசம் தெரியும். என்னுடைய வேலை எது, தேவனுடைய வேலை எது. அப்ப தேவனுடைய வேலை எல்லாமே உண்மையுள்ள மனுஷங்களை தேடி அவங்களை கண்டுபிடிப்பதுதான் முக்கியமான காரியம். உண்மையுள்ளவர்கள் எதை நோக்கி போதிப்பாங்க? அவங்க நோக்கம் யாரை கனப்படுத்தும், யாரை மேம்படுத்தும், எப்படிப்பட்டதா அது அமைந்திருக்க வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி ஒரு வசன பகுதிகளை பயன்படுத்துகிறோம். என்ன பயன்படுத்துகிறோம்? ஒன்று பேதுரு நாலு பதினொன்று பாருங்க. சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம மனப்பாடம் தெரியும். ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்கள் படி போதிக்கணும். கேள்வி கேட்போமா? நான் மினுசும் படிக்கிறேன். எதுக்கு தேவனுடைய வார்த்தையை வாக்கியங்கள் படி போதிக்கணும்? பாருங்க, கீழே ஒரு வார்த்தை இருக்கு, தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக, எல்லாவற்றிலும் கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படி செய்வீர்களாக, அவருக்கே மகிமையும் வல்லமையும் சதாகாலங்களிலும் உண்டாயிருப்பதாக சொல்றார். ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்கடவன், ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பலத்தின்படி செய்ய கடவன். எல்லாவற்றிலும் கிறிஸ்து இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக, அவருக்கே மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன் சொல்றார். அப்ப நம்ம உண்மையுள்ளவங்களா இருந்தா எதை நோக்கி நாம் போதிப்போம்? தேவன் மகிமைப்படுவதற்கு. எப்படி மகிமைப்படுவாரு? என்னுடைய சாட்சியிலையா, என்னுடைய கதையிலையா, என்னுடைய கட்டுக்கதையிலையா, என்னுடைய சுய விளக்கத்திலையா? நிச்சயமா இல்லை, தேவனுடைய வார்த்தையில. ஏன் அவர் வார்த்தையில அவர் மகிமைப்படுறாரு? அது அவருடைய வார்த்தை. ஏன் அது அவருடைய வேலை? அவருடைய வேலையில அவரை மகிமைப்படுத்தும்படி அவருக்காக செய்யணுமே தவிர, மனிதன் மனிதனை பிரியப்படுத்திக் கொண்டு மனிதனோடு ஒத்து போறான். மனிதன் அவன் பார்க்கிற காட்சியானது வருகை, பாடல், ஜெபம், அவன் பிரசங்கிக்கிற வார்த்தை, இது மட்டுமே போதும்னு நினைக்கிறான். அவன் மனிதர்களை பாவத்தை விட்டு பிரிக்கிறானா, மனிதனோடு ஒத்து போறானா, பாவத்தை வெறுக்கிறவனா, இருதயத்தில் வாதிக்கிறானா, இதெல்லாம் அவங்க பார்க்கறது இல்லை. அப்படிப்பட்டவங்க ஒரு பொறுப்பு கொடுக்க யோசிக்கிறாங்க. அது உண்மையா? பாருங்க. அப்ப உண்மை உள்ளவர்களை காணாத மனிதர்களாக இருக்கிறார்கள். அவங்க எப்படி இருப்பாங்க? அப்ப உண்மையுள்ள மனிதனாகிய பவுல் எப்படிப்பட்ட போதனை செய்யாம எதை கொண்டு போதித்து காட்டினாருங்க? ஒன்னு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றுல ரெண்டாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து ஐந்து வரைக்கும் அவர் சொல்றார். அந்த கொரிந்து சகோதரர்கள்ட்ட, நான் சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்தபோது தேவனை பற்றிய சாட்சியை சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்கிறவனாக வரல. சரி, அப்ப எதை அறிவிச்சாரு? இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருக்கிறேன். எந்த இயேசு அறிவித்தாருங்க? இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை. சிலுவையில் அறையப்பட்ட இயேசு எப்படிப்பட்டவருங்க? பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள், தேவனுக்கான தியாகங்கள், அந்த இயேசுவை சொன்னார்.
ஏன்னா ஒன்னு கொரிந்தியர் ரெண்டு நாலுல இருந்து ஐந்து வரைக்கும் உங்கள் விசுவாசம் யாரை சார்ந்திருக்க வேண்டும் என்றால் மனுஷனுடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் இருக்கும்படி என்னுடைய பேச்சும் சரி பிரசங்கமும் சரி மனுஷ ஞானத்திற்குரிய நயவசனம் உள்ளதாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டதாய் இருக்கிறது. இப்போ மனிதனுடைய ஞானங்களை கலந்து போதிக்கும்படியாக நம்ம அனுமதி கொடுக்கக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. மனிதனுடைய ஞானத்தை மெச்சக்கூடாது, மனிதனுடைய ஞானத்தை பாராட்டக்கூடாது. சில மக்கள் இன்றைக்கு பாராட்டினாங்க. ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கு விலகு. இந்த ஞானங்கள்லாம் மனிதனுக்கு பிடிக்கும். ஏன்னா ஆவிக்குரிய பார்வை குறைவா இருக்கிறபடினால இந்த ஞானத்தை மெச்சுற மக்கள் இருக்கிறாங்க. அப்ப இதனால அவங்க பலப்பட மாட்டாங்க, அவங்க விசுவாசிக்க மாட்டாங்க. அது மனித ஞானம். உறுதியான தேவனுடைய வார்த்தையிலையும் பலத்திலையும் அது இருக்கணும்னு தேவன் விரும்புறாரு. இந்த வார்த்தையை போதிக்கிற பொழுது நம்ம கலப்பா போதிக்க கூடாதுங்க. ஏன்னா போதகம் போதிக்க வேண்டும் என்று தீர்மானிப்பது நல்ல காரியம். ஆனா பகைக்கப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று நீங்க தீர்மானிக்கிறீங்களா? சத்தியத்தை சொல்லும் போது இவ்வாறு எல்லாரும் என்னை பகைப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா? இருந்தாதான் நீங்க இதை தீர்மானிக்கணும். இல்லைன்னா நான் இப்படி நினைக்கலையே, சொன்னா எல்லாரும் என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குவான்னு நினைச்சேன், இல்லை தூர போவாங்க. இயேசுவை ஆகாதென்று தள்ளினாங்களா? பவுலை துடைத்து போடுகிற அழுக்கு போல காணப்பட்டாங்களா? தீர்க்கதரிசிகளையும் ஆசாரியர்களையும் மட்டிக்கணும் வேதத்தை போதிக்கிற மக்களை கொலை செஞ்சாங்களா? துன்பப்படுத்தினாங்களா? நீங்களும் நானும் அதுக்கு விதிவிலக்கா? நிச்சயமா அதுதான் நடக்கும். அப்ப நம்ம என்ன போதிக்கூடாது? ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினேழு, அநேகரை போல நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் கிறிஸ்துவுக்குள் தேவ சந்நிதியில் பேசுகிறோம். அன்றைக்கு வெளிப்பாடு இருந்தது, அதனால அருளப்பட்ட பிரகாரம் சொன்னாங்க. இன்றைக்கு வெளிப்படுத்தின வார்த்தைகளை வார்த்தைக்கு வார்த்தை சம்பந்தப்படுத்தி ஆவிக்குரியவைகளை ஒப்பிட்டு நாம கண்டிப்பா பேசணும். மனிதன் நினைக்கிறாங்க வெறும் வசனத்தை சொன்னா மனுஷங்களுக்கு ஒன்றும் விளங்காது, ஒரு வசனம் அதுக்கு ஒன்று விளக்கம் பண்றதுக்கு ஒரு கதை. ஏன்னா மனித ஞானத்தை சொன்னா அவனுக்கு விளங்கிடும் நினைக்கிறாங்க. அது கட்டுமா? அது அவனை சிரிக்க வைக்கும். மனிதங்க சொல்றாங்க சிரிப்போம் சிந்திப்போம். சிரிச்சிட்டுலாம் என்னதை சிந்திப்பீங்க நீங்க? பாருங்க, துக்கமா இருக்கும் போது தான் நம்ம சிந்திக்க முடியும். நம்மளை யாராவது துக்கப்படுத்திட்டாங்கன்னா அப்ப சிந்தனை வரும். என்ன சிந்தனை வருது? இவனை எப்படி நாம துக்கப்படுத்தலாம், அந்த சிந்தனையா? மாம்ச ரீதியானது, லௌகீக துக்கம். தேவனுக்கேற்ற துக்கம் இருக்கும் என்றால் நான் இந்த அளவுக்கு என்ன செய்து விட்டேன், என்னை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கும். அதுதான் தேவனுக்கேற்ற துக்கம். அது நம்மை பூர்ணமானவாக பூர்ணமானவனாக சுத்திகரிப்பற்றவனாக நிறுத்தும். ஏன்னா ரெண்டு கொரிந்தியர் ஏழுல நம்ம பத்துல இருந்து பதினொன்று வரைக்கும் வாசிக்க முடியும்.
இப்போ நம்ம எதை அறிவிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதைகள் அல்ல, கலப்பும் அல்ல, மனித ஞானத்தையும் அல்ல, அவங்களுடைய விசுவாசத்தை கட்டுவதற்காக தேவ ஞானத்தையே சொல்லணும். ரெண்டு பேதுரு ஒன்று பதினாறு, நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றினவர்களாக அல்ல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையும் வருகையும் உங்களுக்கு அறிவித்தோம் சொல்றார். அப்ப நம்ம போதிக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் என்ன கண்டுபிடிக்கணும்னா, பக்தி விருத்தி இருக்கிறதா, பாவத்தை விட்டு விலகுகிறார்களா, பாவத்தை சுத்திகரிக்கப்படுகிறதா, இதை நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்க, இது இல்லாம அவங்கள நம்ம மகிழ்ச்சியா வச்சுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறது ஆவிக்குரிய மகிழ்ச்சி. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். மறுபடி என்ன சந்தோஷம்? அந்த அதிகாரம் முழுசும் படிச்சு பாருங்க, அந்த நிருபத்திலே படிச்சு பாருங்க. பாடுகள், அதன் மூலமான ஒரு மகிழ்ச்சி. அப்படி செய்யணும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் செய்கிற ஒவ்வொரு வேலையிலும் பக்தி விருத்தி இருக்கிறதா, ஆரோக்கியம் இருக்கிறதா, பிரிக்கப்படுகிறதா, பயக்கப்படுகிறோமா? அவர்கள் நம்மிடத்திலே பாவத்துக்கு விரோதமாய் சொல்லி எபிரேயர் பன்னிரண்டு ரத்த சிந்தப்படத்தக்கதாக எதிர்த்து நிற்கிறோமா? அதுக்காக போய் விக்கிரக இடங்களில் போய் நின்று ஓ பாவிகளே, ஓ விக்கிரக வழிபாடுக்கான அடி விழுகத்தான் செய்யும். அது தேவ ஞானமா? தேவன் போதிக்கிற பிரகாரமா போதிக்கல. அத்தனை பட்டணத்துல பவுல் இருக்கும் நிற்கிற பொழுது சுற்றி பார்த்து கவனிச்சார். அவர் அப்படியா பேசினாரு? அவர் அப்படி பேசல. நமக்கு சட்டங்கள் சொல்லப்படும் போது சொல்லப்பட்டிருக்கிறே தவிர, நாம எப்படி பேசும்படி இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கோம் அப்படி நம்ம பேசுவது ஞானமான வார்த்தையா இருக்கும். அதுதான் வந்து நம்ம கிறிஸ்துவுக்காக படுகிற பாடுகளாக இருக்கும். கர்த்தசித்தமானால் வரும் பாடத்தில் இதை கொஞ்சம் நம்ம பேசுவோம். பேசிட்டு பிறகு நம்ம பயிற்சி வகுப்புக்கு நம்ம செல்லுவோம். ஜெபிப்போமா? பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறதான இரக்கம் நிறைந்த பிதாவே, இந்த நேரத்திற்காக நன்றி. பிதாவே, மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷங்களை தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். பிதாவே, தேவனுக்காகவே வாழக்கூடிய பிள்ளைகளை காண எங்களுக்கு உண்மையுள்ள மனுஷங்களை காண்பித்தரணும். தகுதியான மனிதர்களை நியம நியமனம் நியமனம் பண்ண எங்களுக்கு உதவி செய்யும். ஒப்புவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். பிதாவே, தோற்றத்தில் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய கண்களுடையவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு எப்படிப்பட்ட காரியங்களை செய்தாரோ அதே போல காணுவதற்கு எங்களுக்கு ஞானத்தை தாரும். நாங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆவிக்குரிய விசுவாசத்தை கட்டுவிக்க உதவி செய்யும், ஞானத்தை கட்டுவிக்க உதவி செய்யும், கலப்பாய் செய்யாதிருக்க உதவி செய்யும், தேவனுக்காக வேலை செய்ய உதவி செய்யும், அவரை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும்.
சிலுவையில் அறையப்பட்ட அவரை அன்றி வேறொன்றை சொல்லாதிருக்க எங்களுக்கு உதவி செய்யும். பிதாவை, இப்படி உம்முடைய அதிகாரத்திற்கு கீழ்ப்படிந்து பலங்கொள்ள எங்களுக்கு ஞானத்தினால் அறிவை தரும்படியாக கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான தேவ பிள்ளைகளே.